ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Kuzhali Kitchen. பாருங்கள், இது வல்லாரைக்கீரை கொடி தாங்க. நாட்டு வல்லாரைக்கீரை எவ்வளோ அழகாக படர்ந்துருக்கு பாருங்களேன். அப்படியே லைன் லைன் லைனாக வந்துருச்சு வெளியில். கீழே மண்ணில் இருந்து அருகம்புல் வேர் மாதிரி அப்படியே பற்றிக்கிட்டு வரும். ஆனால் இது வந்து மேலே நான் பாட்டில் வச்சுருக்கிறதுனால அப்படியே தொங்குது கீழே. ரொம்ப வளமாக வளர்ந்துருந்துச்சு. இன்றைக்கி அதான் நாட்டு வல்லாரைக்கீரையும் ஃபார்ம் வல்லாரைக்கீரை ரெண்டுமே ரவுண்டாக இருக்குது பாருங்கள். அது ஃபார்ம் வல்லாரைக்கீரை, அப்படியே பிளவுபட்ட மாதிரி இருக்கிறது நாட்டு வல்லாரைக்கீரை. இப்போ அது ரெண்டுமே பறிச்சிருந்தேன். இப்போ இன்றைக்கி வந்து ஒரு Vallarai keerai chatney தாங்க பண்ண போகிறேன். அதுக்கு தான் நான் இப்போ இஞ்சி, பூண்டு, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன். அது கூட உளுத்தம்பருப்பு ஒரு 3 டீஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒரு 3 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேங்க. இதெல்லாம் வச்சு அரைச்சிக்கிட்டோம்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அது. இதுக்கு ஆக்சுவலாக மிளகா புளி இது வச்சு அரைக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அதோட மருத்துவ குணம் குறைஞ்சிரும் அப்படின்னாங்க. அதனால் நான் புளி வைக்கிறத நிறுத்திட்டு இது மாதிரி அரைக்கிறேங்க. இது மாதிரி அரைச்சிட்டா நம்ம ரொம்ப நல்லது அது. இது வந்து ஞாபக சக்தியை வளர்க்கக்கூடியது மற்றும் கர்ப்பப்பையெல்லாம் க்ளீன் பண்ணக்கூடிய தன்மை உடையது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த மாதிரி அரைச்சி நம்ம பயன்படுத்தலாம், ருசியாகவும் இருக்கும். இப்போ உளுத்தம்பருப்பை வந்து நல்லா பொன்னிறமாக அப்படியே வறுத்துக்கணுங்க. அதுதான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். கொஞ்சம் கருகாமல் வறுத்துக்கணும். இதை வறுத்து கொட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கடலை பருப்பை வறுத்துக்கலாம். இது ரெண்டும் கொஞ்சம் தனித்தனியாக வறுத்துக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையும் ஒன்றா கூட வறுத்துக்கலாம் நம்ம. கடலை பருப்பை போட்டிருக்கேன். அதையும் அதே மாதிரியே பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாம் நம்ம. இந்த கடலை பருப்பை வறுத்துட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒன்று ஒன்றா வறுக்கணும். தேங்காவும் கொஞ்சம் வச்சுருக்கேங்க. தேங்காவும் ஒரு 4 பத்த அளவுக்கு தேங்காவும் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இதில் வந்து ஒரு சிறு கசப்பு இருக்கும் இந்த வல்லாரக்கீரையில். அதனால் கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா ருசியாக இருக்கும், அந்த கசப்பே தெரியாது. இப்போ கடலைப்பருப்பும் இந்த உளுத்தம்பருப்பும் வறுத்து வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு அதை போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டாச்சு, இஞ்சி பூண்டு போட்டுக்கிட்டேன். அதை கொஞ்சம் நல்லா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு ஒரு ஸ்பூன் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பூண்டுலாம் நல்லா இஞ்சி பூண்டு போட்டாலே நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. பச்சை மிளகா 2 காஞ்ச மிளகாவும் போட்டிருக்கேன் நான். காரம் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. எனக்கு இது கரெக்டாக இருந்துச்சு. நல்லா கீரையும் நிறையா தான் இருந்துச்சு. இந்த வெங்காயம் தக்காளியும் போட்டுக்கிட்டேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்க வேண்டியதாங்க. நல்லா வதக்கிட்டு பாருங்கள், ஒரு பிடி கொத்தமல்லியும் எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லியும் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சுன்னா இதில் இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும்.
இந்த ஒரு புடி கொத்தமல்லி எடுத்து வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொத்தமல்லி நல்லா வதங்கிட்டுன்னு வதக்கி விட்டுட்டு இன்னும் என்ன தேங்காய் மட்டும்தான் இருக்குது, தேங்காவையும் போட்டு வதக்கிக்கலாம். தேங்காய் வதக்கும்போது சீக்கிரமாக ஊசி போகாது, அதனால் நல்லா இதிலே போட்டு வதக்கிக்கிட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, அது வதங்கிருச்சு. கொத்தமல்லியும் நல்லா சுருங்கிருச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த தேங்காவையும் போட்டு வதக்கிக்கலாம். உப்பு வந்து தேவையான அளவு உப்பை போட்டுடணுங்க. அப்புறமா நீங்கள் பத்தலைன்னா சாப்பிட்டு பார்த்து கூட கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டிங்கன்னா இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடும், வெந்துடும். அதனால் இதில் போட்டு நல்லா வதக்கிட்டேன். இப்போ அந்த தேங்காய் நல்லா கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டு வதக்கிக்க வேண்டியதாங்க. இது வதங்கிட்டோன்னு இந்த கீரை இருக்குது இல்லைங்களா, இந்த வல்லாரைக்கீரை நல்லா பெருசு பெருசாக வளமாக வளர்ந்துருந்துச்சுங்க. நல்லா நம்ம உள்ளங்கை அளவுக்கு பெருசு பெருசாக இருந்துச்சு நல்லா கீரை. அதனால் அதெல்லாம் வந்து நான் கட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கட் பண்ணி போட்டு வதக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கட் பண்ணிக்கிட்டேன். அதனால் சீக்கிரமாகவும் இதில் நல்லா வதங்கிடும், அரைகிறதும் சீக்கிரம் வதங்கிடும். அப்படியே பெருசு பெருசாக இருக்குது கீரை, அதனால் நான் நல்லா கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். அதையும் கொஞ்சம் போட்டோம்னா நல்லா வதங்கிடும். இதுலேயே எல்லாமே பாதி வந்துடும். அப்புறமா ஜஸ்ட்டு தாளிச்சிட்டு ஒரு வதக்கு வதக்குனா போதும். இந்த கீரையும் போட்டு நல்லா வதக்கிட்டு ஆற வச்சிடணுங்க நல்லா. பாருங்கள், நல்லா கீரையெல்லாம் நல்லா வதங்கி வந்திருக்கு சுருங்கி. இப்போ இருக்க அரிஞ்சு அரிஞ்சு அப்படியே போட்டுக்கிட்டேன் நான். அப்படியே நல்லா வதக்கி அதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறமா நம்ம அரைக்கலாம். இல்லாட்டினா அது வந்து அப்படியே சூட்டில் மேலே அடிச்சிடும். அதனால் ஆற வச்சுட்டு ஃபஸ்ட்டு இந்த உளுந்தும் மிளகாயும் போட்டு ஒரு அடி அடிச்சுக்கிட்டேங்க. அப்புறமா இதெல்லாம் போட்டுக்கிட்டேன். இதெல்லாம் போட்டு கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றிக்கலாம். நீங்கள் அது கொஞ்சமாக ஊற்றி கட்டியாக அரைச்சிக்க வேண்டியதுதான். அதான் நான் இப்போ அரைச்சிட்டேங்க. பாருங்கள், கொஞ்சம் கொர கொரனே அரைச்சிக்கலாம், ரொம்ப நைஸாக வேணாம். கொஞ்சம் லைட்டாக ஒரு 95% அரைச்சிட்டு தாளிச்சிக்க வேண்டியதுதான். இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, இந்த 2 காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் கிள்ளி போட்டு தாளிச்சிக்கலாம் நம்ம. கடுகு போட்டாச்சு, உளுத்தம்பருப்பு போட்டாச்சு, 2 காஞ்ச மிளகா கிள்ளி போட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத எடுத்து அதில் போட்டுற வேண்டியதுதான். போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டோம்னா நல்லா சுவையான Vallarai keerai துவையல் இல்லை சட்னி வந்து ரெடிங்க. இது வந்து சாப்பாட்டுக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே செட் ஆகும். நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லதை உண்போம், நலமுடன் வாழ்வோம். நம் சுவை நம் கையில். நன்றி.